அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய ஆழ்மனத்திற்கும் ஆண்டவனுக்கும் ஒரு நெருங்கிய உறவு, இணைப்பு இருக்கிறது. உங்களுடைய ஆழ்மனதில் நீங்கள் பதிவு செய்கின்ற எண்ணங்கள், சிந்தனைகள், கற்பனைகள் இவை எல்லாமே பிரபஞ்சத்திற்கு அனுப்பி வைக்கின்ற வேலையை மட்டும் ஆழ்மனம் செய்கிறது. பிரபஞ்சமானது உங்களுடைய அந்த எண்ணங்களை, சிந்தனைகளை, கற்பனைகளை நிறைவேற்றுகின்ற வேலையை அது செய்கிறது. அதை நிறைவேற்றிக் கொள்வதற்குண்டான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது என்பதை மனவியல் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். இது இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் அல்ல. ஏற்கனவே இருந்து வருகின்ற ஒரு நிகழ்வை அவர்கள் இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்ன ஏற்கனவே இருக்கிறது? நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, அந்த ஆண்டவனிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்கள், கோரிக்கை வைக்கிறீர்கள், வேண்டுதல்களை வைக்கிறீர்கள். இதையெல்லாம் நிறைவேற்றும் தேரும்படி கெஞ்சுகிறீர்கள் இல்லையா? அப்போ இந்த கோரிக்கைகள், பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் எல்லாம் எங்க போய் அது பதிவாகிறது? உங்களுடைய ஆழ்மனதிலே போய் அது பதிவாகிறது. நீங்க நேரா அந்த கோயில்ல இருக்கிற கடவுள்கிட்ட நீங்க பேசினா, வேண்டுதலை வச்சா, கோரிக்கை வச்சா, அந்த கடவுள் நிறைவேற்றி தருகிறது என்று நீங்கள் நம்புகிறீர்கள் இல்லையா? அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படை செயல் எப்படி அது செயல்படுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை. ஒரு கோயிலுக்கு போக சொல்லும் போது நீங்க வைக்கிற அந்த வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், எல்லாமே மனம் அமைதியான நிலையில் இருந்து அந்த வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை, கோரிக்கைகளை நீங்கள் வைக்க வேண்டும் என்று ஆதி காலம் முதல் கொண்டு சித்தர்கள் கூறி வருகிறார்கள். உங்க மனம் அமைதியா ஆகணும் என்பதற்காக தான் அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கின்ற கட்டிடக்கலையின் வடிவ அமைப்பே உங்களுடைய மன பிரிக்குவன்சியை படிப்படியாக குறைய வைத்துக் கொண்டு கருவறை முன்னால் வரும்போது உங்க மனம் அமைதி பெறுகின்ற நிலையில் அந்த கட்டிடக்கலையானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வெளியேந்து வரீங்க, உங்க மனம் அப்போ ஒரு 40 ஃப்ரீக்குவென்சில ஓடிட்டு இருக்கோம், ஏதேதோ எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கோம். அந்த கோயில் கருவறை உள்ள வரும்போது, அந்த கோயிலுடைய தலைவாசல் உள்ள வரும்போது நீங்கள் அந்த படிக்கட்டு, தலைவாசல் படிக்கட்டு பெருசா இருக்கும் அந்த வாசப்படி. அதை நீங்க வலது காலை அப்படி தூக்கி வச்சு இடது காலை பின்பக்கம் தூக்கும் போது நீங்கள் இழுத்து விடுகின்ற அந்த மூச்சின் மூலமாக உங்களுடைய எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கிறது. அந்த வெளிப்பிரகாரத்தை வெளியே சுத்திட்டு வரும்போது அந்த கீழே இருக்கின்ற அந்த கருங்கல் அமைப்புகள் உங்களுடைய மன பிரிக்குவன்சி மேலும் குறைக்குது. உள்பிரகாரம் சுத்தும் போது இன்னும் குறையுது. நீங்க கருவறையில போய் நிற்கும் போது மனம் அமைதியா மாறிடுது. அப்ப உங்களுடைய ஆழ்மனம் விழித்துக் கொள்கிறது. நீங்கள் எந்த வேண்டுதல்களை வைத்தாலும், பிரார்த்தனைகளை வைத்தாலும், கோரிக்கைகளை வைத்தாலும் இப்ப அந்த ஆழ்மனம் அனைத்தையும் தனக்குள் வாங்கி கொள்ள தயாரான நிலையில் இருப்பதால் அதற்குள் எல்லாம் சென்று விடுகிறது. இந்த ஆழ்மனம் என்ன பண்ணுது? பிரபஞ்சத்திற்கு மேலே அனுப்புகிறது. உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய வேண்டுதல்களை, உங்களுடைய பிரார்த்தனைகளை மேலே அனுப்புகிறது. அந்த பிரபஞ்சம்தான் ஆண்டவன், கடவுள், பரம்பொருள், பரமசிவம் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வீக சக்தியிடம் எல்லாம் ஆழ்மனம் அனுப்பி வைக்கிறது. அந்த ஆண்டவன் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகிறான். உங்களுடைய பிரார்த்தனைகள், கோரிக்கைகள், வேண்டுதல்களை எல்லாம் ஆழ்மனம் தனக்குள் வாங்கி கொண்டு அதை ஆண்டவனிடம் தருகின்ற வேலையைத்தான் உங்கள் ஆழ்மனம் செய்கிறது. அப்போ உங்களுடைய ஆழ்மனத்திற்கும் ஆண்டவனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு, உறவு, நட்பு, இணைப்பு இருப்பதால் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற்றப்படுகிறது.
நாம கோயிலுக்கு போறவங்க அமைதியான நிலையில ஆழ்மனமானது நம்முடைய பிரார்த்தனைகளை, எண்ணங்களை, கோரிக்கைகளை வாங்கி கொள்ளுகின்ற நிலையில் தயாராக இருக்கிறதா என்றால், போகிற பெரும்பாலானோருக்கு அந்த அமைதியான நிலையில் மனதை வைத்துக் கொள்வதே இல்லை. நேர கருவறைக்கு போயிடுறான். அப்ப அந்த கட்டடக்கலை எதுக்கு கட்டப்பட்டிருக்கிறதுன்னு தெரியல. ஆலயம் என்பது ஆன்மாவானது லயம் செய்யக்கூடிய இடம் ஆலயம். அப்போ சரியான முறையில் நீங்கள் அதை செய்தால் உங்களுடைய கோரிக்கைகள், எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற்றி தருகிறது என்பது 100% உண்மையாகும். அப்ப உங்களுடைய மனம் என்பது ஆழ்மனம் விழித்துக் கொள்ளுகின்ற நிலையில் இருக்க வேண்டும். ஆழ்மனம் உங்களுடைய பிரார்த்தனைகளை தனக்குள் வாங்கி கொள்ளுகின்ற நிலையில், தயார் நிலையில் அதை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அப்போ இந்த ஆழ்மனம் உங்களுடைய பிரார்த்தனைகளை, வேண்டுதல்களை, கோரிக்கைகளை உள்ளே வாங்கி உடனடியாக அதை இறைவனுக்கு அனுப்புகின்ற வேலையை, பிரபஞ்சத்திற்கு அனுப்பி வைக்கின்ற வேலையை அது செய்கிறது. ஆழ்மனம் தருகின்ற அனைத்தையும் பிரபஞ்சமானது, ஆண்டவனானது நிறைவேற்றி வைக்கின்ற வேலையை உடனடியாக அது துவங்கி விடுகிறது. அப்போ உங்களுடைய ஆழ் மனசு தான் ஆண்டவனுக்கும் ஆழ் மனசுக்கு நெருங்கிய உறவு தொடர்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறீங்களா? அப்போ உங்க ஆழ்மனம் எந்த மாதிரியான நிலையில் நீங்கள் அதை பக்குவப்படுத்தி வைத்திருக்க வேண்டும், அதனோடு நீங்கள் எந்த அளவுக்கு நட்போடு இருக்க வேண்டும், இதையெல்லாம் தெரிந்து கொள்வதே இல்லை. இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் கோயில் கோயிலாக, ஆலய ஆலயங்களாக போய் போய் கும்பிட்டு கும்பிட்டு வந்து எனக்கு இறைவன் எதுவுமே செய்வதில்லை என்று இறைவன் மீது பழி போடுகின்ற மக்கள் தான் இன்று அதிகமாக இருக்கிறார்கள். ஆன்மீக வழிபாடு என்பது அறிவியல் பூர்வமானது. அதை சரியாக தெரிந்து கொள்ளாமல் நீ எத்தனை பிறவி எடுத்து எத்தனை கடவுள்களை வணங்கினாலும் உன்னுடைய கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் நடக்கவே நடக்காது. ஆக உங்களுடைய ஆழ்மனத்திற்கும் இறைவனுக்கும் ஆண்டவனுக்கும் ஒரு நெருங்கிய உறவானது, தொடர்பானது, இணைப்பானது, நட்பானது இருக்கிறது என்பதை சரியாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.